தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, சென்னையில் ஆபரண தங்கம் இன்று சவரனுக்கு ரூபாய் 680 ரூபாய் உயர்ந்துள்ளது. பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். கடந்த சில நாட்களாக தங்கம் விலை அதிகரித்து வந்த நிலையில் தற்போது மேலும் சவரனுக்கு 680 ரூபாய் உயர்ந்து 51,640 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் லிபிகா. வணக்கம் லிபிகா, செய்தி குறித்தான முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் சாரா. சென்னையில் ஆபரண தங்கம் ஒரே நாளில் மீண்டும் சவரனுக்கு 680 ரூபாய் உயர்ந்து 51,640 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கடந்த சில நாட்களாக தங்கத்தினுடைய விலை என்பது ஏற்ற இறக்கமாகவே இருந்து வருகிறது. அந்த வகையில் தற்போது தங்கத்தினுடைய விலை என்பது நாளுக்கு நாள் உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக தங்கத்தினுடைய விலை என்று பார்த்தால் கடந்த 2 நாட்களாகவே 51,000த்திற்கு கீழ் இருந்தது சவரனுக்கு. தற்போது இந்த நிலையில் 680 ரூபாய் ஒரே நாளில் உயர்ந்து 51,640 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று கிராமுக்கு 85 ரூபாய் அதிகரித்து 6,455 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நேற்று ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை என்று பார்த்தால் 6,370 ரூபாய்க்கும் சவரன் 50,960 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் தொடர்ச்சியாக தற்போது தங்கத்தினுடைய விலை என்பது வரலாறு காணாத வகையில் உச்சத்தை தொட்டுக் கொண்டிருக்கின்றது. தற்போது அதிகப்படியான மக்கள் தங்கத்தின் மீது அதிக முதலீடுகளை செலுத்தி வருகிறார்கள். இதன் காரணமாக தங்கத்தினுடைய விலை என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. இந்த விலையேற்றத்தின் காரணமாக மக்கள் பெரும் அதிருப்தியில் இருந்து வருகிறார்கள். தங்கத்துக்கு நிகராக தற்போது வெள்ளியினுடைய விலை என்பதும் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. வெள்ளி ஒரு கிராமின் விலையானது 60 காசுகள் உயர்ந்து 81 ரூபாய் 60 காசுகளுக்கும், அதே போன்று ஒரு கிலோ தங்கத்தினுடைய விலை என்பது 81,600 ரூபாய்க்கும் விற்பனையானது செய்யப்பட்டு வருகிறது. இனி வரக்கூடிய நாட்களிலும் தங்கத்தினுடைய விலை என்பது மேலும் உயரும் என ஏற்கனவே தங்க நகை கடை வியாபாரிகள் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் இனி வரக்கூடிய நாட்களிலும் தங்கத்தினுடைய விலை என்பது இன்னும் அதிகபட்சமாக உயரும் என தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சாரா,
விவரங்கள் வழங்கியமைக்கு நன்றி லிபிகா.